ஐப்பசி பௌர்ணமி அண்ட சராசரங்களையும் தனக்குள் அடக்கி வைத்திருக்கும் பரம்பொருளாகிய ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறும் நன்னாளாகும். இந்த நாள் சந்திரனின் சாபத்தை மட்டுமல்ல, நம்முடைய சாபங்கள், தோஷங்கள், பாவங்கள், துன்பங்கள் ஆகியவற்றையும் போக்கக்கூடியதாகும். இந்த நாளில் கோவிலில் சென்று அன்னாபிஷேக தரிசனத்துடன் காண்பதும் வீட்டிலும் மறக்காமல் கடைபிடிக்க வேண்டிய சில விதிமுறைகளையும் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி திதி மிகவும் சிறப்பானதாகும். அதிலும் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு தனி மகத்துவம் உண்டு. இந்த நன்னாளில் மக்கள் தங்களின் பாவங்கள் தீர, புதிய துவக்கங்கள் ஆரம்பமாக புனித நதிகளில் நீராடுவது வழக்கம். சிவன் மற்றும் பெருமாளை வேண்டி விரதம் இருப்பதுண்டு. இது புண்ணியம் தரும் நாள் என்பதால் மக்கள் மிகவும் பயபக்தியுடன் தங்களின் வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி நவம்பர் பதினைஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த நன்னாளில் துரதிர்ஷ்டம் ஏற்படாமல் இருக்க எவற்றையெல்லாம் செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்க்கலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். ஐப்பசி பௌர்ணமியில் செய்ய வேண்டியவை: புனித நீராடல். சூரிய உதயத்திற்கு முன் புனித நதிகளில் நீராடுவதால் பாவங்கள் தீரும், ஆத்மா சுத்தமடையும். அதோடு புனித நதிகளை தெய்வமாக வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதற்கும் இது அவசியமானதாக கருதப்படுகிறது. சிவ வழிபாடு. சிவபெருமானுக்கு பூக்கள், பழங்கள் படைத்து வழிபட வேண்டும். சிவபெருமானுக்குரிய மந்திரத்தை ஜெபித்து மிக புனிதமான மந்திரங்களையும் ஜபம் செய்வதால் செல்வ வளம் பெருகும், தெய்வத்தின் அருள் கிடைக்கும். தியானம். ஐப்பசி பௌர்ணமி அன்று விரதம் இருந்து தியானம், பிராணாயாமம் போன்றவை பயிற்சி செய்வது ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். தானம். இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் வழங்குவது மிக மிக சிறப்பானதாகும். இதனால் நமக்கு முன்னோர்களின் ஆசி கிடைப்பதுண்டு நல்ல கர்மாக்களின் ஆற்றல் அதிகரிக்க துவங்கும். வீட்டிற்கு யாராவது உதவி கேட்டு வந்தால் அவர்களை வெறும் கையுடன் அனுப்பி விடாதீர்கள். குறிப்பாக பசியென வருபவர்களுக்கு உணவு இல்லை என மறந்து கூட சொல்லிவிடாதீர்கள். இது ஐப்பசி அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளாகும். உணவாக கொடுக்க முடியவில்லை என்றாலும் அவர்களுக்கு பணம் காசாவது கொடுத்து அவர்களின் பசியாற்ற உதவுங்கள். யாராவது கடினமான வார்த்தைகளை சொல்லி பேசுவதையோ அவமதிப்பதையோ தவிர்க்க வேண்டும். யாருடைய மனமும் புண்படும் வகையிலான வார்த்தைகளை பயன்படுத்துவதையோ செயல்களையோ செய்வதையோ தவிர்க்க வேண்டும். அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். போதை தரும் மது, புகையிலை போன்ற பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஐப்பசி பௌர்ணமி அன்று வெள்ளி பாத்திரங்களை போன்ற விலை உயர்ந்த பொருட்கள், பால் சார்ந்த பொருட்களை யாருக்கும் தானமாகவோ கடனாகவோ கொடுத்து விடாதீர்கள். அதேபோல் அரிசி கடனாக வாங்காதீர்கள். இப்படி செய்வதால் சந்திர தோஷம் ஏற்படும். வீட்டின் எந்த பகுதியும் இருளாகவோ அசுத்தமாகவோ வைக்காதீர்கள். இது பெருமாளுக்குரிய நாள் என்பதால் அவருடன் மகாலட்சுமியும் வீட்டிற்கு வருவாள் என்பதால் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது அவசியம்.